Hello viewers, welcome to my channel. Videos போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு டெம்பிள் போகிறோம். அந்த வீடியோஸ் தான் போட போகிறோம். சாய்பாபா Temple எடப்பள்ளியில் இருக்குது. இது ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு டெம்பிள். டெம்பிள் போகும்போது காட்டுறேன் வாங்க. இப்போ எங்கள் வீட்டிலேருந்து பார்க்குற ஒரு வியூ மட்டும் பார்த்துட்டு அடுத்து கோயில் பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து பார்க்குற ஒரு வியூ. அந்த தூரத்தில் தெரியறது வந்து எங்கள் நான் படித்த பள்ளிக்கூடம்.
என்ன விற்கிறாங்க?
பாபா டெம்பிள் வந்துட்டோம். இதுதான் அந்த வெளியிலேருந்து பார்க்குற வியூ.
சின்ன சாமி
பாருங்க,
இல்லை இல்லை,
கொடை ஒன்று எடுத்துக்கலாம்.
சாப்பாடு இல்லைப்பா. சாப்பாடு நீ கூட வச்சுருக்கியா? வா ரித்தோ வா.
இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு புதன். வியாழக்கிழமை நாளைக்கு தான் விசேஷம். எனக்கு பயங்கர விளக்கு பூசையெல்லாம் இருக்கும்.
ம்
அடிக்க வைங்க, அடிக்க வைங்க. இரு இரு, கூட்டிட்டு போறேன்.
மெல்ல போ, மெல்ல போ. ஏய், அது டீ குடிக்க போகணும். அதனால அவசர அவசரமாக போயிட்டு சரட்டுன்னு. இப்போ அவங்க இது வரணும். அதுதான் கூட்டிட்டு வரல நானும். இந்த கடைசியும் கூட்டிட்டு வரல. எல்லாத்துலேயும் ஒதுக்கி வச்சிடறாங்க.